அனைவருக்கும் வணக்கம். P G T R B தேர்வுக்காக நம்ம பார்த்துட்டு இருக்குது வரலாற்று பாடம் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு யூனிட் முடியும் போதும் அந்த யூனிட்டுக்கு உண்டான முக்கிய தகவல்களை நான் காலம்ஸ் போட்டு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதன்படி லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஐந்தாவது ஆறாவது யூனிட்டுக்கான முக்கிய தகவல்களை முக்கிய வருடங்களை நான் காலம்ஸ் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அதன்படி இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போ ஆரம்பிச்சதோ அதிலிருந்து கரண்ட் அஃபேர்ஸ் வரைக்கும் எந் அந்த மாநாடுகள் எப்போ நடைபெற்றது, அதன் வருடங்கள் என்ன, அந்த மாநாடுகள் எப்போ நடைபெற்றது, அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் யார், அந்த மாநாட்டின் போது நடந்த முக்கிய நிகழ்வுகளை நான் காலம்ஸ் போட்டு கொடுத்துட்ருக்கேன். அதன்படி லாஸ்ட் கிளாஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் நடைபெற்ற மாநாடுகளும் அது எங்கே நடைபெற்றது, அங்கே அப்போது நடைபெற்ற போது நடந்த முக்கிய நிகழ்வு பற்றி கொடுத்துருந்தேன். அதோட கண்டினியூஷனை இப்போ நம்ம பார்க்கலாம். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெறுது. அந்த மாநாடு எங்கே நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிபுராவில் நடைபெறுது. அந்த ஹரிபுரா இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தலைவராக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுபாஷ் சந்திரபோஸ் தலைவராக இருக்கார். அதில் என்ன முக்கிய நிகழ்வாக நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா, தேசிய திட்டக்குழு ஜவஹர்லால் நேரு தலைமையில் உருவாக்கப்பட்டது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் ஹரிபுராவில் நடக்குது. அதுக்கு தலைமை தலைவராக இருக்கிறது சுபாஷ் சந்திரபோஸ் இருக்கிறாரு. அந்த மாநாட்டில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தேசிய திட்டக்குழு வந்து ஜவஹர்லால் நேரு தலைமையில் உருவாக்கப்படுது. ஓகேங்களா. அதைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மாநாடு அதே சுபாஷ் சந்திரபோஸ் தான் தலைவராக இருக்காரு. இது எங்கே நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா திரிபுரியில் நடைபெறுது. இந்த திரிபுர மாநாட்டில் என்ன முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுது அப்படின்னா, இந்த மாநாட்டில் தான் சுபாஷ் சந்திரபோஸ் ராஜினாமா செய்கிறாரு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் நடைபெற்ற மாநாட்டில் தான் சுபாஷ் சந்திரபோஸ் ராஜினாமா செய்கிறாரு. அதற்கு பதிலாக யார் தலைவராக வருவாங்க வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராஜேந்திர பிரசாத் தலைமையேற்கிறாரு. எந்த இந்த மாநாட்டில் இந்த மாநாட்டிலையும் இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட தலைவராகவும் ராஜேந்திர பிரசாத் தலைமையேற்கிறாரு. இப்போதான் வந்து பா பார்வர்டு பிளாக் கட்சி உருவாக்கப்படுது. ஓகேங்களா. அதை தொடர்ந்து வந்த மாநாடுகளும் அதன் எங்கே நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதை தொடர்ந்து இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக யார் பொறுப்பேற்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் பொறுப்பேற்கிறாரு. இவர் எதுலேருந்து எது வரைக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் வராரு. இந்த மாநாடு எங்கே நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா ராம்காரில் நடைபெறுது. இந்த மாநாட்டில் என்ன முக்கிய நிகழ்வுகள் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இது அதாவது ஆறு வருடங்கள் தொடர்ச்சியாக காங்கிரசின் தலைவராக இந்த மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் இருக்கிறாரு.
காங்கிரஸின் வருடாந்திர மாநாட்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தால் தொடர்ந்து ஐந்து வருடங்கள் காங்கிரஸ் மாநாடுகள் எதுவும் நடைபெறவில்லை. காங்கிரஸ் ஒரு சட்டத்திற்கு புறம்பான இயக்கம் என்று அறிவிக்கப்பட்டு காங்கிரஸ் தலைவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்படுறாங்க. ஓகேங்களா? அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெறுது. இது யாரோட தலைமையில் நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆச்சாரியா ஜே பி கிருபாலனி என்பவரோட தலைமையில் நடைபெறுது. இந்த மாநாடு எங்கே நடைபெறுதுன்னா மீரட்டில் நடைபெறுது. அதன்படி இந்தியா சுதந்திரம் அடையும் போது காங்கிரசின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆச்சாரியா ஜே பி கிருபாலனி. அவரை தொடர்ந்து காங்கிரஸ் தலைவராக வரவர் யாருன்னு பார்த்தோம்னா ராஜேந்திர பிரசாத் வராரு. எந்த வருஷம் வராருன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஐஎன்சி மாநாட்டின் தலைவராக ராஜேந்திர பிரசாத் வராரு. அப்போ நடைபெற்ற மாநாடு எங்கே நடைபெறுது அப்படின்னா டெல்லியில் நடைபெறுது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை தமிழகத்தைச் சேர்ந்த காமராஜ் என்பவர் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருக்காரு. அவரை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை ராஜீவ்காந்தி இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருக்கிறாரு. இரண்டாவது பேரளவு தலைவர் ராஜீவ்காந்தி. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரைக்கும் நிறைய கட்சி தல நிறைய இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவர்களாக இருக்காங்க. அவர்களை முக்கியமான தலைவர்களை பற்றி தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை ராஜீவ்காந்தி இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இருக்காரு. இவர் வந்து எப்படி இருக்காருன்னு சொன்னால் இரண்டாவது பேரளவு தலைவர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் சோனியா காந்தி இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இருந் இருக்கிறாரு. அவரை தொடர்ந்து அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இருக்கிறாரு. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ராகுல் காந்தி வராரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் மறுபடியும் சோனியா காந்தி வராங்க. இன்று இப்போ இருக்கிற இந்திய தேசிய காங்கிரஸோட த தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மல்லிகார்ஜுன கார்கே. இது வரைக்கும் நம்ம ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட தலைவர்கள் யாரெல்லாம் பார்த்தோம், மாநாடுகள் நடைபெற்ற போது அந்த மாநாடுகள் எங்கே நடைபெற்றது, எந்த வருடம் நடைபெற்றது, அந்த மாநாடு நடைபெற்ற போது நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளை பற்றி பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முக்கிய பத்திரிகை மற்றும் அதை நிறுவியவர்கள் யார், அதோட ஆசிரியர்கள் யாருன்னு பார்க்க போகிறோம். இது எதுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்னா ஆல்ரெடி ஃபைவ் யூனிட் ஃபிஃப்த் யூனிட்டும் சிக்ஸ்த்து யூனிட்டும் எடுத்தாச்சு. அந்த ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து யூனிட்டோட முதல் முக்கிய விஷயங்களும் நான் ஆல்ரெடி கிளாஸாக சொல்லிட்டேன். அதை வந்து எக்ஸாமுக்கு உங்களுக்கு புரியும்படி அதை காலம்ஸ் போட்டு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி சொல்லும் போது அதை நீங்கள் படிக்கும்போது நோட் பண்ணி வச்சு படிக்கும்போது உங்களுக்கு அந்த வருஷம், அந்த பேர், அது என்ன நிகழ்வுகள்ன்றத ஈஸியாக படிக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கின்ற முறையில் இதை ஒவ்வொரு யூனிட் முடியும் போதும் நான் இதை காலம்ஸ் போட்டு கொடுத்துட்ருக்கேன். அதன்படி இப்போ நம்ம பார்க்க போகிறது முக்கிய பத்திரிகை, இந்தியாவில் முதல் முதலில் கொண்டு வரப்பட்ட முக்கிய பத்திரிகைகள், அதாவது நியூஸ் பேப்பர்ஸ் அண்டு வார இதழ் மாத இதழ்கள் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, அதை கொண்டு வந்தவர் யார், அதோட நிறுவனர் யாருன்றதை இப்போ நான் சொல்கிறேன். அதன்படி பத்திரிகை, அதான் நம்ம பார்க்க போகிறது பத்திரிகை, அதோட நிறுவனர். ஓகேங்களா? அதன்படி இந்தியாவில் முதல் முதலில் கொண்டு வரப்பட்ட பத்திரிகை எது அப்படின்னு பார்த்தோம்னா வங்காள கெசட். ஓகேங்களா? பெங்கால் கெசட் அப்படின்னு சொல்லுவாங்க. வங்காள கெசட் இது எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல கொண்டு வராங்க. இதோட ஆசிரியர் யார், இதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜேம்ஸ் அகஸ்டிஸ் இக்கி என்பவர் தான் இந்த வங்காள கெசட்டை கொண்டு வராரு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல யார் கொண்டு வராங்க? ஜேம்ஸ் அகஸ்டிஸ் இக்கி என்பவர் தான் இதை கொண்டு வராரு. இவர் ஒரு ஐரிஷ்மேன் என்று அழைக்கப்படுகிறார். ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்தியன் கெசட். இந்தியன் கெசட் என்ற பத்திரிகை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழுல கொண்டு வராங்க. இதோட த நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹென்றி லூயிஸ் விவியன் டிரோஷியா. ஓகேவா? இவர் தான் வந்து அதற்கு தொடர்புடைய தொடர்புடையவராக இருக்கிறாரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் கெரியர். மெட்ராஸ் கெரியர் என்ற பத்திரிகை எப்போ கொண்டு வரப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலில் கொண்டு வரப்படுது. இதுதான் மெட்ராஸின் முதல் இதழ் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? எப்போ கொண்டு வராங்க? மெட்ராஸ் கெரியர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலில் கொண்டு வராங்க. இதுதான் மெட்ராஸின் முதல் இதழ் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பம்பாய் ஹெரால்டு. இந்த பம்பாய் ஹெரால்ட் என்ற இதழ் எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் கொண்டு வராங்க. இதுதான் பம்பாயின் முதல் இதழ். ஃபர்ஸ்ட் சொன்னது மெட்ராஸின் முதல் இதழ் மெட்ராஸ் கெரியர். ரெண்டாவது பம்பாய் ஹெரால்டு தான் பம்பாயின் முதல் இதழ் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்தியன் ஹெரால்டு. இந்தியன் ஹெரால்டு என்ற பத்திரிகையை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் கொண்டு வராங்க. இவர் இது இதோட நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர் வில்லியம்ஸ். இவர் ஒரு ஆங்கிலேயர். இவர் மட்டும் சேர்ந்து இதை கொண்டு வரல, இவரோட சேர்ந்து அம்ப்ரசோலால் என்பவரும் தான் சேர்ந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிக்தர்ஷன். டிக்தர்ஷன் என்ற பத்திரிகை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டில் கொண்டு வராங்க. இதுதான் வங்காளத்தின் முதல் மாத இதழ். இப்போ வங்காளத்தின் முதல் மாத இதழ் சொல்லிட்டேன், பம்பாயின் மா முதல் மாத இதழ் சொல்லிட்டேன், மெட்ராஸின் முதல் மாத இதழ் சொல்லிட்டேன். ஒன் பை ஒன்னாக சொல்லி வரும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மொத்தமாக நம்ம எக்ஸாமில் கேட்கும்போது கன்ஃபியூஸ் ஆகும். மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மெட்ராஸின் முதல் மாத இதழ் மெட்ராஸ் கெரியர். இது எப்போ கொண்டு வராங்க? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில். பம்பாயின் முதல் இதழ் எது? பம்பாய் ஹெரால்ட். இது எப்போ கொண்டு வராங்க? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில். வங்காளத்தின் முதல் மாத இதழ் எது அப்படின்னு பார்த்தோம்னா டிக்தர்ஷன். இது எப்போ கொண்டு வராங்க? ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் கொண்டு வராங்க. ஓகேங்களா? அடுத்து கல்கத்தா பத்திரிகை. இந்த கல்கத்தா பத்திரிகை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் கொண்டு வராங்க. இதோட நிறுவனர், அதாவது இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜேஎஸ் பங்கிங்காம். ஓகேவா? அடுத்து வங்காள கெசட். இது ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் கொண்டு வரப்படுது. இதுதான் வங்காளத்தின் முதல் செய்தித்தாள். ஓகேங்களா? வங்காளத்தின் முதல் மாத இதழ் டிக்தர்ஷன், வங்காளத்தின் முதல் செய்தித்தாள் வங்காள கெசட். இது எப்போ கொண்டு வராங்க? ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில். இதோட நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிச்சந்திர ராய். ஓகேங்களா? அடுத்து பார்க்க போகிறது சம்பத் குமுடி. இது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்றில் கொண்டு வரப்படுது. இதோட நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜாராம் மோகன் ராய். அடுத்து மிராட் உல் அக்பர் என்ற பத்திரிகை கொண்டு வரப்படுது. இதோட வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு.
இதோட நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜாராம் மோகன் ராய் தான். இதுதான் பாரசீகர்களின் முதல் பத்திரிகை என்று அழைக்கப்படுகிறது. இப்போ கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? பாரசீகர்களின் முதல் பத்திரிகை என்று அழைக்கப்படுவது எது? மிராட் உல் அக்பர். இது எந்த வருஷம் கொண்டு வரப்படுது? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு. இதோட நிறுவன நிறுவனர் அதாவது இதோட ஆசிரியர் அல்லது இதோட நிறுவனர் யாரு? ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? இதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாங்காதாத், அதாவது பாங்காதாத் என்ற பத்திரிகை கொண்டு வரப்படுது. இது எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டுல கொண்டு வரப்படுது. இதோட நிறுவனர் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜாராம் மோகன் ராய், துவாரக்நாத் தாகூர் மற்றும் பிறர் இதை சேர்ந்து கொண்டு வராங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பாங்காதாத் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டுல கொண்டு வரப்படுது இல்லை, அந்த பத்திரிகை ஆங்கிலம், வங்காளம், பாரசீகம், இந்தி ஆகிய நான்கு மொழிகளின் வார இதழாக இது பார்க்கப்படுது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பம்பாய் சமாச்சார். இந்த பத்திரிகை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டுல கொண்டு வராங்க. இதுதான் குஜராத்தில் கொண்டு வரப்பட்ட முதல் மாத இதழ் என்று கூறப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந் கிழக்கு இந்தியன். இது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கொண்டு வரப்பட்ட பத்திரிகை என்று கூறப்படுகிறது. இதோட நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹென்றி லூயிஸ் டிரோஷியோ. ஓகேங்களா? அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது பம்பாய் டைம்ஸ். இது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டுல கொண்டு வராங்க. இதுக்கு அடித்தளமிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராபர்ட் நைட் என்பவர் தான் அடித்தளமிடுறாரு. ஆனால் தாமஸ் பென்னட் இதை தொடங்கி வைக்கிறாரு. இதுல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பம்பாய் டைம்ஸ் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டுல கொண்டு வராங்க இல்லையா, இது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு பிறகு டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படுகிறது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பத்திரிகை ஆரம்பத்தில் எப்படி அழைக்கப்பட்டது? பம்பாய் டைம்ஸ் என்று அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டில் கொண்டு வரப்பட்ட பம்பாய் டைம்ஸ் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு பிறகு டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு அடித்தளமிட்டவர் ராபர்ட் நைட் என்பவர். இதை தொடங்கி வைத்தவர் தாமஸ் பென்னட் என்பவர். ஓகேங்களா? அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது ராஸ்ட் கெஃப்டர். இந்த ராஸ்ட் கெஃப்டர் என்ற பத்திரிகை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல கொண்டு வராங்க. இதை கொண்டு வந்தவர் யாரு? தாதாபாய் நவ்ரோஜி. இதை தொடர்ந்து இந்து பாட்ரியாட் என்ற பத்திரிகை கொண்டு வரப்படுது. இதோட வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்று. இதை கொண்டு வரவங்க யாரு, அதோட நிறுவனர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கிறிஸ் சந்திர கோஸ் என்பவர். பின்னர் ஹரிஷ் சந்திர முகர்ஜி இதோட நிறுவனராகவும் ஆசிரியராகவும் ஆகிறாங்க. இதை தொடர்ந்து பார்க்க போற பத்திரிகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பமமா பிரகாஷா. ஸ்பபமா பிரகாஷா அப்படின்றது எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல கொண்டு வராங்க. இதோட நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா துவாரக்நாத் வித்யபூஷன். ஓகேங்களா? இதுதான் அந்த ஸ்பமமா பிரகாஷா என்ற பத்திரிகை தான் வங்காளத்தின் முதல் அரசியல் இதழ் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இந்த பத்திரிகை அதோட நிறுவனர் அது எப்போ கொண்டு வந்தாங்கிறது தான் இப்போ ஒன் பை ஒன்னாக நான் சொல்லிட்டு இருக்கேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்றதால் தான் எல்லாத்தையும் சேகரித்து உங்களுக்கு காலம்ஸ் போட்டு கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா இது நம்ம ஈஸியாக படிக்கிற மாதிரியே இருக்கும். இது கொஸ்டினாக கேட்கும்போது கன்ஃபியூஸ் ஆக வேண்டியிருக்கும். அதனால தான் ஒன் பை ஒன்னாக சொல்லியிருக்கேன். இது எப்போ கொண்டு வராங்க, எந்த வருஷத்தில் கொண்டு வராங்க, அதோட நிறுவனர் யார், இது குஜராத், பம்பாய், மெட்ராஸ், கல்கத்தா ஆகிய ஆகிய மாநிலங்களில் கொண்டு வரப்பட்ட முதல் வார இதழ், முதல் மாத இதழ் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால தான் இதை நான் விளக்கமாக சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்தியன் மிரர். இந்த இந்தியன் மிரர் பத்திரிகை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் இதோட முற்பகுதி வெளியிடுது. இதோட நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தேவேந்திரநாத் தாகூர். அதாவது இந்தியன் மிரர் என்ற பத்திரிகை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் கொண்டு வராங்க. இதோட நிறுவனர் தேவேந்திரநாத் தாகூர். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது பெங்காலி. பெங்காலி பத்திரிகை எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் வெளிவருது. ஓகேங்களா? அதை அந்த பெங்காலி என்ற பத்திரிகையை அதோட நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிறிஸ் சந்திரா கோஸ். ஓகேங்களா? எஸ் என் பானர்ஜியால் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதில் எடுத்து நடத்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்ட பெங்காலி கிறிஸ் சந்திரா கோஸ் என்பவரால் கொண்டு வரப்படுது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கு பிறகு சுரேந்திரநாத் பானர்ஜியால் இது எடுத்து நடத்தப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் மெயில். இந்த மெட்ராஸ் மெயில் பத்திரிகை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் கொண்டு வராங்க. இந்தியாவின் முதல் மாலை இதழ் என்று அழைக்கப்படுகிறது. இது எப்போ கொண்டு வராங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் கொண்டு வராங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அமிர்த பசார் பத்திரிகை. இந்த அமிர்த பசார் பத்திரிகை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டில் கொண்டு வராங்க. வங்காளத்தின் தினசரி இதழ் பின்வரும் நாளில் ஆங்கிலத்தின் தினசரி இதழாக இது போட்டப்படுது. அதை தொடர்ந்து இது இந்த அமிர்த பசார் பத்திரிகை யார் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிசிர் குமார் கோஸ் மற்றும் மோதிலால் கோஸ் இவர்கள் சேர்ந்து தான் இந்த அமிர்த பசார் பத்திரிகையை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டில் கொண்டு வராங்க. வங்காளத்தின் தினசரி இதழாக இருந்து பின் ஆங்கிலத்தின் தினசரி இதழாக இது மாறுது. ஓகேங்களா? அதை தொடர்ந்து பங்கதர்ஷனா இந்த பத்திரிகை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் கொண்டு வராங்க. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஓகேங்களா? அடுத்து இந்தியன் ஸ்டேட்மெண்ட் என்ற பத்திரிகை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் கொண்டு வராங்க. இது யாரால் கொண்டு வரப்பட்டது, இதோட நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராபர்ட் நைட் என்பவர் இதோட ஆசிரியராக இருக்கார். இந்த இந்தியன் ஸ்டேட்மெண்ட் என்ற பத்திரிகை தான் பின்னால் இந்தியன் ஸ்டேட்மெண்ட் என்ற பெயர் மாற்றமாகி வெறும் ஸ்டேட்மெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது தி ஹிந்து. தி ஹிந்து பத்திரிகை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் கொண்டு வராங்க. இதோட நிறுவனர் யாரெல்லாம் பார்த்தோம்னா ஜிஎஸ் ஐயர் மற்றும் வீரராகவாச்சாரி மற்றும் சுப்பாராவ் பண்டிட் என்பவர் தான் தி இந்துவோட நிறுவனராக இருக்காங்க. மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தி இந்து பத்திரிகையை எப்போ கொண்டு வராங்க? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் கொண்டு வராங்க. தி இந்து பத்திரிகை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் கொண்டு வரப்பட்டு அதோட நிறுவனர் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜிஎஸ் ஐயர் மற்றும் வீரராகவாச்சாரி மற்றும் சுப்பாராவ் பண்டிட். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ட்ரிபியூன். இந்த ட்ரிபியூன் என்ற பத்திரிகை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கொண்டு வரப்படுது. இதோட நிறுவனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தயால் சிங் மஜித்யா. ஓகேங்களா? அடுத்து கேசரி மற்றும் மராத்தா பத்திரிகை. இந்த கேசரி மற்றும் மராத்தா பத்திரிகை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் கொண்டு வராங்க. யாரெல்லாம் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா திலகர், சிலுங்கர், அகார்கர் இவங்க மூன்று பேரும் சேர்ந்து தான் கொண்டு வராங்க. திலகருக்கு முன்பு இதை யா இதை யாரெல்லாம் வச்சு நடத்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா திலகருக்கு முன்பு அகார்கர் மற்றும் பேராசிரியர் கேல்கர் ஆகியோர் ஆசிரியராக இருக்கிறாங்க. அவர்களுக்கு பிறகு திலகர் இதை எடுத்து நடத்துறாரு. கேசரி மற்றும் மராத்தா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்றில் கொண்டு வராங்க. ஃபர்ஸ்ட் யாரெல்லாம் ஆசிரியராக இருக்காங்க? திலகர், சிலுங்கர், அகார்கர். இவர்களுக்கு திலகருக்கு முன்பு இது யார் எடுத்து நடத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அகார்கர் மற்றும் பேராசிரியர் கேல்கர் எடுத்து நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முக்கிய பத்திரிகைகளும் அது கொண்டு வரப்பட்ட ஆண்டும் அதை அதோட நிறுவனர் மற்றும் தலை ஆசிரியர்களாக யார் இருந்தாங்கன்றதை பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முக்கிய தலைவர்களும் அவர்கள் எழுதிய புத்தகங்களும். ஓகேங்களா? முக்கிய தலைவர்களும் அவர்கள் எழுதிய புத்தகங்களும் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா காந்தி. காந்தி எழுதிய புத்தகத்தோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சத்திய சோதனை. ஓகேங்களா? அடுத்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் எழுதிய புத்தகத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்ற புத்தகத்தை தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் எழுதுறாரு. லாலா லஜபதி ராய் என்ன புக் எழுதுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா அன்ஹாப்பி இந்தியா என்ற புக்கு எழுதுறாரு. அன்ஹாப்பி இந்தியா என்ற புக்கை எழுதியவர் யாரு? Lala Lajpat Rai. India wins freedom என்ற நூலை எழுதியவர் யாரு? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். சத்திய சோதனை என்ற நூலை எழுதியவர் யாரு? காந்தி. அடுத்து இந்தியா டிவைடட் என்ற நூலை எழுதியவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? அடுத்து ஜவஹர்லால் நேரு எழுதிய புத்தகத்தின் பெயர் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. அடுத்து தாதாபாய் நவ்ரோஜி எழுதிய புத்தகத்தின் பெயர் ஏழ்மையும் ஆங்கிலேயர் ஆட்சியும். இந்த ஏழ்மையும் ஆங்கிலேயர் ஆட்சியும் என்ற நூல் எந்த வருஷம் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் எழுதப்பட்டது. ஓகேங்களா? முக்கிய தலைவர்களும் அவர்கள் எழுதிய புத்தகங்களும் தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். காந்தி எழுதிய சத்திய சோதனை, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் எழுதிய India wins freedom, Lala Lajpat Rai எழுதிய unhappy India, doctor Rajendra Prasad எழுதிய இந்தியா டிவைடட், ஜவஹர்லால் நேரு எழுதிய discovery of India, Dadabhai Naoroji எழுதிய ஏழ்மையும் ஆங்கிலேயர் ஆட்சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் எழுதப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தலைவர்களும் அவர்களுடைய முக்கிய குறிப்புகளும். இது ஆல்ரெடி நான் விளக்கமாக கிளாஸ் எடுத்துட்டேன். நீங்கள் அப்படி இது மறுபடியும் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் இதை கிளாஸ் எடுத்துட்டேன். இப்போ நான் உங்களுக்கு இன்ஸ்டா காலம்ஸ் போட்டு கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் அந்த கிளாஸை பார்க்காதவங்க இது ஒரு முறை பார்த்தாவே இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இதை நான் கொடுத்துருக்கேன். அதனால் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான எபிசோடு. அதனால நீங்கள் இதை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தலைவர்களும் அவர்களுடைய காலத்தில் நடந்த முக்கிய குறிப்புகளும் தான் நான் சொல்ல போகிறேன். அதன்படி நம்ம பார்க்க போகிற முதல் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார். இவருடைய காலகட்டம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்குமான காலகட்டம் அன்னி பெசன்ட்டோட காலகட்டமாக பார்க்கப்படுது.
இவருடைய முக்கிய குறிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மஞான சபை, சுயாட்சி இயக்கம் போன்றவற்றை அன்னி பெசன்ட் அம்மையார் நிறுவுறாங்க. பனாரஸில் மத்திய இந்து பள்ளி மற்றும் கல்லூரியை இவங்க தொடங்குறாங்க. இந்த பனாரஸில் மத்திய இந்து பள்ளி மற்றும் கல்லூரியை தொடங்கினாங்க இல்லையா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுக்கு பிறகு பனாரஸ் இந்து பல்கலைக்கழக கழகமாக மாறியது. ஆரம்பத்தில் பனாரஸில் மத்திய இந்து பள்ளி மற்றும் கல்லூரியாக இருந்த விஷயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமாக மாறியது. அவ அவருடைய காலகட்டத்தில் நடந்த முக்கிய விஷயங்கள் எல்லாம் என்னெல்லாம் அப்படின்றது தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இவர் நியூ இந்தியா என்ற நாளிதழை பதினாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் துவங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னி பெசன்ட் அம்மையார் இந்து மதம் இல்லை என்றால் இந்தியா இருக்காது என்று கூறியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். இதை வரையறையாக கேட்பாங்க. இந்து மதம் இல்லை என்றால் இந்தியா இருக்காது என்று கூறியவர் யார்? அதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இந்து மதத்துக்கும் அன்னி பெசன்டேஜுக்கு அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி அதை நம்ம ரிஜெக்ட் பண்ணுவோம். ஆனால் இந்து மதம் இல்லை என்றால் இந்தியா இருக்காது என்று கூறியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். ஓகேங்களா. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தா மாநாடு நடைபெற்ற போது அதில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அன்னி பெசன்ட் அம்மையார். இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய தேசிய காங்கிரஸின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற கண்கள் கல்கத்தா மாநாட்டின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அன்னி பெசன்ட் அம்மையார். அது மட்டும் இல்லாமல் இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற கல்கத்தா மாநாட்டில் கலந்து கொண்ட முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காமன்வீல் என்ற பத்திரிகையை துவக்கியவர் அன்னி பெசன்ட். ஓகேங்களா. இவருக்கு துணை நின்றவர்கள் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா அருண்டேல் மற்றும் வாடியா என்பவர்கள். அடுத்து அன்னி பெசன்ட் வேற என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கீதையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து லோட்டஸ் பாடலை தயாரித்தவர் அன்னி பெசன்ட் என்று கூறப்படுகிறது. இவர் திராவிட கலாச்சாரத்தை எதிர்த்தமையால் இவர் இந்தியாவில் தன்னுடைய செல்வாக்கை இழக்கிறார்னு சொல்லப்படுது. சாரண இயக்கத்தை இந்தியாவில் கொண்டு வந்தவர் அன்னி பெசன்ட் அம்மையார். ஓகேங்களா. தலைவர்களும் அவர்களுடைய முக்கிய குறிப்புகளும் தான் சொல்லிட்டு இருக்கேன். அன்னி பெசன்ட் அம்மையார் பற்றி நான் இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதை எப்படி கொஸ்டினாக கேட்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா க பாலகங்காதர் திலகர். பாலகங்காதர் திலகரோட காலகட்டம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்குமான காலகட்டம் தான் பாலகங்காதரோட திலகரோட காலகட்டமாக பார்க்கப்படுது. லோகமான்யர் என்று அழைக்கப்பட்டார் திலகர். ஓகேங்களா. ஆங்கிலத்தில் மராத்தா பத்திரிகையும் மராத்தியில் கேசரி பத்திரிகையும் வெளியிட்டார். பூனாவில் புதிய ஆங்கில பள்ளி ஒன்றை இவர் நிறுவுறாரு. கணபதி பூஜை, சிவாஜி விழாவை இவரே ஏற்று நடத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால் இவர் மூவருடன் இணைந்து தான் தீவிரவாத குழுவை இவங்க அமைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல சுயராஜ்ய இயக்கத்தை திலகர் நிறுவுறாரு. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று சூளுரைத்த தலைவர் யாரு? பாலகங்காதர திலகர். ஓகேங்களா. அடுத்து வேலண்டைன் சிரோல் என்ற எழுத்தாளர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய கழகத்தின் தந்தை திலகர் என்று அழைக்கிறாரு. யாரு? வேலண்டைன் சிரோல் என்பவர் திலகர் எப்படி அழைக்கிறாரு? இந்திய கழகத்தின் தந்தை என்று அழைக்கிறார். இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய கழகத்தின் தந்தை என்று திலகரை அழைத்தவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு ஆன்சரு வேலண்டைன் சிரோல். ஓகேங்களா? வேலண்டைன் சிரோல் திலகரை எவ்வாறு அழை அழைத்தார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. இந்திய கழகத்தின் தந்தை. ஓகேங்களா? மறுபடியும் ஒரு முறை சொல்கிற நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வேலண்டைன் சிரோல் என்ற பிரிட்டிஷ் எழுத்தாளர், வேலண்டைன் சிரோல் என்ற பிரிட்டிஷ் வரலாற்று ஆசிரியர் பாலகா கங்காதர திலகரை எப்படி அழைக்கிறாங்க? இந்திய கழகத்தின் தந்தை என்று அழைக்கிறாங்க. அடுத்து கீத ரகசியம், ஆர்டிக் ஓம்ஸ் ஆஃப் வேதா என்ற இரு நூல்களை திலகர் எழுதுறாரு. ஓகேங்களா? கீத ரகசியம் என்ற நூலையும் ஆர்டிக் ஓம்ஸ் ஆஃப் வேதா என்ற நூலையும் திலகர் எழுதுறாரு. இது வரைக்கும் திலகரோட முக்கிய விஷயங்களை பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பகத்சிங். இவரோட வாழ்நாள் காலகட்டம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்குமான காலகட்டம் பகத்சிங்கோட காலகட்டமாக பார்க்கப்படுது. இந்துஸ்தான் சோசலிச குடியரசு அமைப்பின் உறுப்பினராக பகத்சிங் இருக்கிறாரு. பஞ்சாபில் இராணுவ நவஜவான் பாரத் சபையை இவர் தொடங்கி வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பிரிட்டிஷ் அதிகாரியான சாண்டர்ஸை கொண்டு கொலை செய்யறதுனால இவர் தூக்கிலிடப்படுறாரு. இது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பிரிட்டிஷ் அதிகாரியான சாண்டர்சன், அதை சாண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சவுண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சாண்டர்ஸ் கான் அப்படின்னு சொல்லுவாங்க, சாண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பிரிட்டிஷ் அதிகாரி சாண்டர்ஸ் கானை இவர் கொலை செய்கிறாரு. லாலா லஜ்பத் ராய் பிரிட்டிஷ்காரர்களின் தடிய தடியடியால் கொலை செய்யப்பட்டதை எதிர்த்து இவர் என்ன பண்றாரு? லாகூர் சதி திட்டத்தில் இவர் ஈடுபடுறாரு. ஓகேங்களா? மத்திய சட்டசபையில் வெடிகுண்டு வைக்கிறாரு. அதன்படியும் சாண்டர்சனை கொலை செய்த காரணத்தினாலும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூணுல தூக்கிலிடப்படுறாரு. அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பக்ருதீன் தியாப்ஜி. இவரோட காலகட்டம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரைக்குமான காலகட்டம் பக்ருதீன் தியாப்ஜியோட காலகட்டமாக பார்க்கப்படுது. இந்த பக்ருதீன் தியாப்ஜியோட முக்கிய குறிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பம்பாயின் முதல் வழக்கறிஞர் தான் இந்த பக்ருதீன் தியாப்ஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் இந்தியாவின் இரண்டாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இவர் பதவி வகிக்கிறாரு. பம்பாய் சட்ட கவுன்சிலின் நிறுவன உறுப்பினராகவும் இவர் இருக்கிறாரு. மெட்ராஸ் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர், அதாவது மெட்ராஸ் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராகவும் இந்த பக்ருதீன் தியாப்ஜி இருக்காரு. இவர் தான் முதல் முஸ்லீம் தலைவராகவும் இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திலக் சுயாட்சி இயக்கத்துல இவர் பங்கு கொள்றாரு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பலராம் கேசவராவ். இந்த பலராம் கேசவராவ் ஹவுஜ்வார் இவர் வந்து காலகட்டம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பலராம் கேசவராவ் ஹவுஜ்வாரோட காலகட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்குமாக பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் இருபத்தைந்தில் ராஷ்டிரியம் சுயம் சேவாக் சந்த சங்கம், அதாவது ராஷ்டிரியம் சுய சேவாக் சங்கம்ன்றது எதுன்னு பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ் தான் ராஷ்டிரிய சுய சேவாக் சங்கம் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் பலராம் கேசவராவ் ஹவுஜ்வார் நிறுவுறாரு. இவர் ஒரு புரட்சிகர செயல் வீரர் என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பரீந்திரகுமார் போஸ். இவரோட காலகட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்குமா பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல கல்கத்தாவில் அனுசீலன் சமிதி என்ற ரகசிய அமைப்பை இவர் நிறுவுறாரு. யுகந்தர் வார பத்திரிகை வெளியிட இவர் உதவியா இருக்கிறாரு. குழந்தை திருமணம் எதிர்த்தும் விதவை மறுமணம் ஆதரித்தும் இவர் பல போராட்டங்களில் ஈடுபடுறாரு. அவரை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பௌராம்ஜி எம் மலபாரி. இந்த பௌராம்ஜி எம் மலபாரியோட காலகட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்குமா இருக்கு. சேவா சதன் என்ற சமூக அமைப்பை இவர் தொடங்கி வைக்கிறாரு. இவர் ஒரு சிறந்த புரட்சிகர செயல் வீரர் என்று போற்றப்படுகிறார். அவரை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரசேகர் ஆசாத். இவரோட காலகட்டம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கக்கேரி சதி திட்டம், லாகூர் சதி திட்டம், டெல்லி சதி திட்டம் ஆகியவற்றில் இவர் கலந்துக்கிறாரு. லாகூரில் சாண்டர்ஸை கொலை செய்தது, அது மட்டும் இல்லாமல் மத்திய சட்டமன்றத்தில் வெடி வைத்தது போன்ற நிகழ்வு நிகழ்வுகளில் இந்த சந்திரசேகர் ஆசாத் ஈடுபடுறாரு. அலகாபாத்தில் ஆல்பர்ட் பார்க்கில் காவல் அதிகாரியிடம் சண்டையிடும் போது தன்னைத்தானே சுட்டு கொண்டு இவர் இறந்து போயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்தே மாதரத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சந்திரசேகர் ஆசாத் என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? இது வரைக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டினோட வருஷங்கள், அந்த மாநாடு எப்பெல்லாம் நடைபெற்றது, அதோட தலைவர்கள் யார், அப்போ நடந்த முக்கிய நிகழ்வுகளை பார்த்தோம். அதை தொடர்ந்து பத்திரிகைகளும் அதை நிறுவிய வருஷமும் பார்த்தோம். அதை தொடர்ந்து தலைவர்களும் அவர்களுடைய முக்கிய குறிப்புகளும் பார்த்துட்டு இருக்கோம். இதோட தொடர்ச்சியை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.